சாலையை படியுங்கள் 137. எச்சரிக்கை சின்னங்கள். லேன் மூடப்பட்டது, இரண்டு தட வண்டிப்பாதை. Lane closed, two lane carriageway.
தடம் மூடப்பட்டது, இரண்டு தட வண்டிப்பாதை. இரண்டு தட வண்டிப்பாதையில் முன்னே ஒரு தடம் மூடப்பட்டிருக்கிறது என்பதை இந்த அடையாளம் காட்டுகிறது. Lane closed, two lane carriageway. This sign indicates that one lane is closed on the two lane carriageway ahead.